அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் நீண்ட காலமாக விசா இல்லாமல் இருப்பவர்கள் வந்து விசா எடுக்கலாம். இந்த சட்ட முறை வந்து இந்த மாதம் இந்த மாதம் நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி அதற்கான அறிவுறுத்தல் வந்து மக்ரோன் அவரால் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து தேவையில்லை, இந்த வீடியோ தேவையில்லை என்றவர்கள் வந்து வீடியோ கடந்து போகலாம். தேவையான பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. யாராவது ஒருத்தருக்கு விசா கிடைச்சாலுமே அது இந்த வீடியோ நாங்கள் நெக்கட்டு இருந்து போகிறதுல வந்து பிரயோசனமாக இருக்கும். அந்த வகையில் அது சம்பந்தமாக பேசுவதற்கு முன்பதாக இந்த சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். யாராவது இன்னொருவருக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். விசா இல்லாமல் நீண்ட காலமாக வாழ்கின்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் விசா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அவர்களுக்கு வந்து வேலை போயிடாது, வெளியில் போயிடாது, வெளியில் போய் வருகின்ற பொழுது பயம், அதே மாதிரி போலீஸ் மாறிப்பாங்க, கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். சரி, ஒரு விசா எடுப்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுத்துமாத்து வேலைகள், நிறைய ஏமாத்து வேலைகள் எல்லாமே இருக்கிறது. அதையும் கடந்து நிறைய பேர் நிறைய இடங்களில் பணம் கொடுத்துருப்பீங்க, பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அதனால் வந்து உங்களால் அந்த விசா எடுக்க இல்லாமல் இருக்கும். ஆனாலும் எப்படியாவது விசா எடுக்க வேண்டும் என்பதற்காக வந்து பல்வேறுபட்ட முயற்சிகளில் வந்து இறங்கியிருப்பீங்க. இப்போ நீங்கள் நீண்ட காலமாக பிரான்ஸ் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு வழிகள் இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால், ஒன்று வேலை செய்கின்ற இடங்களால் வந்து விசா எடுக்கலாம். இது வந்து இப்போ கொஞ்ச காலமாக தொடர்ச்சியாக இந்த விஷயம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து நிறைய எங்களோட தமிழ் கடைக்காரர் நாங்கள் விசா செஞ்சு தாரோம் அப்படின்னு சொல்லி உழைச்சவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். டாக்குமெண்ட் செஞ்சு போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உசாஃப் காசில் ஒன்றும் கட்ட மாட்டாங்க. அவங்க போயிட்டு எங்களோட ச சகோதரர்கள் போலீஸில் போயிட்டு டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க. டாக்குமெண்ட் கொடுக்கின்ற போது அங்கே உசாஃப் காசு ஒன்றும் கட்டாமல் இருக்கும். அவ்வளோ டாக்குமெண்ட்டும் வந்து ரிஜெக்ட் பண்ணிப்பட்டு வரும். இந்த விஷயங்கள் வந்து நிறைய எங்களுடைய சகோதரர்கள் வந்து ஏமாந்த சகோதரர்கள் நிறைய பேர் விசா இல்லாத சகோதரர்கள் இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக கூட நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனாலும் நிறைய பேர் இது சம்பந்தமாக வழியில் சொல்கிறது இல்லை. அந்த எங்களோட சகோதரங்கள் விசா இல்லாமல் இருக்கிறபடி எங்களை வந்து நாங்கள் உங்களை விசா செஞ்சு தரோம், வேலைக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லி கூட வேலைக்கு வச்சிருக்கிற ச முதலாளி தமிழ் முதலாளிமார் இப்போவுமே இருக்கிறாங்க, இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அலுமந்தசியம் கடையால் வந்து நீங்கள் விசா போட்டீங்கன்னு சொன்னால் விசா கொடுப்பது அப்படின்றது வந்து சரியான சரியான குறைவு. அது நடைமுறையில் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கு தெளிவாக நானும் விசாரிக்கிறேன். நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அலுமந்தசியம் கடையில் வந்து வேலை செய்கிறவர்களுக்கு வந்து எட்டு பத்து மாதமோ பன்னெண்டு மாதம் பேசிட்டு போட்டால் விசா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அது வந்து இப்போ வந்து வாய்ப்புகள் சரியான குறைவு. எங்கேயாவது ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கா தெரியவில்லை, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கட்டிடம் சம்பந்தமான தொழில், உணவகம், அப்படி வந்து கட்டிடம் சம்பந்தமான தொழில், உணவகம், அதே மாதிரி கிளீனிங் சொசைட்டி இதுகளுக்கு வந்து விசா கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. கிளீனிங் சொசைட்டியும் வந்து ந- நம்பிக்கையில், ஆனால் கட்டிடத் தொழிலுக்கும் உணவகத் தொழிலுக்கும் வந்து செய் உணவகங்களையும் வேலை செய்தீங்கன்னு சொன்னால் அந்த முதலாளிமார் அஹ், உங்களுக்கு விசா செய்து தந்தார்கள் என்று சொன்னால் அது இலகுவாக செய்யப்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அஹ், நண்பரு கூட அண்மையில் வந்து பொபினி போலீஸில் வந்து இந்த விசா அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட சௌரன் அஹ், ஐந்து ஆண்டுகளாக குறிப்பிட்ட ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறார். அவருக்கு வந்து குறிப்பிட்ட முதலாளி வந்து பார்த்தீங்கன்னா அஹ், மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அஹ், பேசி போட்டது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பிரெஞ்சு முதலாளி, அவங்க வந்து சரியான நடைமுறையில் தண்டிட்டு அதுக்கப்புறமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சட்டத்திரணி ஊடாக அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து அஹ், ப- போ- போலீஸ் பிரிவிச்சூரில் வந்து கொடுத்து போலீஸ் வந்து அக்செப்ட் பண்ணி அண்மையில் வந்து போய் அந்த ஆறு மாத விசா எடுத்து வந்து வேலை செய்யலாம் என்ற ஒருத்தர் எல்லாமே அதில் போட்டு அந்த விசா வந்து பெற்றிருக்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த உணவகங்களில் யாராவது எங்கிட்ட தமிழ் முதலாளிமார் உணவகங்களில் வந்து நான் உங்களுக்கு விசா செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓமன்னு சொல்லி போங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பேர் நான் அறிஞ்ச வகையில் அந்த உசாஃப் காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் பிடிக்கிறது, அதே மாதிரி வேலைக்கு வச்சுக்கொண்டு பேசிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் பேசிட்டு காசுலேருந்து உசாஃப் காசு இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா ஒரு அடிப்படை சம்பளத்தில் உள்ள ஒரு முதலாளி ஒரு முதலாளி வந்து வேலையை வச்சுக்காருன்னு சொன்னால் அதனுடைய உசாஃப் காசு கிட்டத்தட்ட நானூற்றி சொச்சமாக அஞ்சூறுரூவா அஞ்சூறு யூரோ கிட்ட வருமாக்கும். அந்த காசு எல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி அநியாயம் செய்யாதீங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விசா கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்கு அது புண்ணியாக போகும். அதே மாதிரி கட்டிட தொழிலையும் வந்து உங்களுக்கு பன்னெண்டு மே பேசிட்டு அதே மாதிரி எம்போ நீங்கள் உங்களுடைய துண்டுகள் எல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னால் விசா எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய டொமிசல் பார்த்தீங்கன்னா நிரந்தர முகவரிகள் எல்லாமே சரியான வகையில் இருந்துச்சுன்னு சொன்னால் விசா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ், சொல்லப்படுகிறது. இது வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த வகையில் வந்து விசா எடுக்கலாம். ஆஹ், அதுக்கு வந்து நீங்கள் சரியான ஒரு நல்ல சட்டத்தை நான் ஏற்கனவே வேறு ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். தமிழர்களை நம்பி தமிழ் சட்டங்களை நம்பி சொல்ல செய்யா செல்லாமல் நல்ல ஒரு ஆஹ், சட்டத்தை நீங்கள் பிடிச்சிங்கன்னு சொன்னால் அவங்களோட கூட நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் பிரியோசனமாக இருக்கும். நான் அண்மையில் அந்த சௌரன் சொல்லியிருந்தா தான் ஆஹ், குறிப்பிட்ட அந்த சட்டத்தை இது சம்மந்தமாக செஞ்சு தர்றதுக்கு வந்து ஆஹ், எண்ணூறும் முந்நூறும் அஞ்சூறு ஆஹ், ஆயிரத்தி அறநூறு யூரோ காசு அந்த டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவர் சம்மந்தமாக செஞ்சதுக்கு எடுத்ததாக சொல்லப்படுறது. ஒவ்வொரு சட்டத்தரணிகளுக்கு இடையில வந்து கட்டணங்கள் மாறும். அதே மாதிரி நீங்கள் பத்து வருஷம் பிரான்ஸில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பத்து வருஷம் உங்களோட வேலை இல்லை, சரி வேலை ஊடாக விசா எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ இப்போ இருக்கிற சட்டத்தின்படி, அதாவது நீண்ட காலமாக பிரான்ஸில் இருப்பவர்கள் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே வந்து இப்போ வேலையாளர் அஹ், வேலைக்காரர் வந்து தட்டுப்பாடாக இருக்கிறது. அஹ், அநேகமானவர்கள் வந்து தொழில்கள் துவங்குகிறார்கள். தொழில் நிறுவனங்களில் வந்து வேலைக்காரர்களால் பிரச்சனை. அதனால வந்து சொன்னீங்கன்னு சொன்னால் அண்மையில் அஹ், இலங்கையினுடைய அஹ், இலங்கையில் இந்தியா உம், மன்னிக்க பிரான்சினுடைய ஜனாதிபதி சொல்லியிருந்தார், அஹ், நீண்ட காலமாக இருக்கிறவங்களுக்கு வந்து விசா கொடுக்க சொல்லி ஒரு சட்டம் வந்திருக்கிறது. இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமே இங்கே இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுக்கான ஆதாரமாக அம்போ இருக்க வேண்டும். பத்து வருஷத்துக்கான அம்போ இல்லாட்டி சரி ஒரு ஒன்பது வருஷத்துக்கான அம்போ அதை சரியாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய டொமிசல், அதாவது வந்து நீங்கள் ஒரே இடங்களில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட் அடித்து, அதாவது வந்து ரெயின் டிக்கெட்டை வந்து டிக்கெட் அடித்து நவிக்கோ சார்ஜ் பண்ணி நீங்கள் போவதுனா அந்த துண்டுகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்க வேண்டும். ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஃபார்மசியில் வந்து நீங்கள் மருந்துகள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான துண்டுகள் ஏன்னு சொன்னால் அந்த துண்டுகள் எல்லாம் தான் வந்து நீங்கள் இங்கே இருந்தது அப்படின்றதுக்கான ஆதாரங்களாக இருக்கும். அந்த ஆதாரங்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக நீங்கள் அந்த ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற சோஷியல் மேடமோ அல்லது வந்து மேரியில் போய் கேட்டிங்கன்னு சொன்னால் இது சம்மந்தமாக யார் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கான ஆட்களை வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி தருவாங்க. இலவசமாக செய்யலாம், ஒரு ரூபா காசு கொடுக்க தேவையில்லை. அவங்களே வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சரிமுறையில் பார்த்து அவங்களே டொசியரை வந்து போலீஸில் க கொடுப்பாங்க. அந்த வேலைகள் அத்தனையுமே வந்து அவங்களே செய்வாங்க. நீங்கள் ஒரு ரூபா காசும் இதுக்காக செலவழிக்க தேவையில்லை, அவங்களே வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. ஏன்னு சொன்னால் முதல் வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு சொல்லுன்ற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் ஒரு லோயரின் ஊடாக நான் வேலை செய்கிற பேசிட்டு வந்து மூணு வருஷம் வேலை செஞ்சோம்னா இல்லை அஞ்சு வருஷம் வேலை செஞ்சோம்னு சொன்னால் அதுக்கான எம்போ எல்லாம் இருக்குமா இருந்தால் அதனை ஆதாரம் காட்டி நாங்கள் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாவது முறையில் வந்து நீங்கள் வேலையும் செய்யலை, ஒன்றும் இல்லை, உங்களோட வந்து வருமானம் இல்லை, ஆனால் பத்து வருஷமாக இங்கே பிரான்ஸில் இருக்கிறீங்க அப்படின்றத வந்து சரியான முறையில் உறுதிப்படுத்துறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த விசா எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை வந்து சரியான முறையில் தொடர்பு கொண்டு யாருனோட உங்களோட மேரியில் போயிட்டு கேளுங்க, இதை வந்து சம்பந்தமாக விசா போகிறது நான் நீங்கள் சோசியல் மீடியத்தின் ஊடாக செய்யலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க சோசியல் மீடியத்தை பிடிச்சி சோசியல் மீடியத்தின் ஊடாக போயிட்டு அந்த விசாவை வந்து நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். அதாவது ஆறு மாத பப்பி தருவாங்க. ஆறு மாத பப்பி தந்தாங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் ஆறு மாத பப்பி. அதுக்கப்புறமாக நீங்கள் இங்கே நாட்டத்தினுடைய சில நேரங்களை பாச படிக்க சொல்லுவாங்க. இல்லையான்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு வருஷ கார்டு தருவாங்க. ஒரு வருஷ கார்டு தந்தால் அதுக்கப்புறமாக பத்து வருஷ கார்டு தரலாம். அதே மாதிரி திருமணம் முடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் திருமணம் முடிச்சு உங்களுக்கு பிள்ளை இருக்குமென்னு சொன்னால் பிள்ளையை பார்ப்பதற்கான அந்த பேரண்ட்ஸ், அதாவது வந்து பாதுகாவலர் அல்லது பெற்றோர் அப்படின்ற தகுதி உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்தில் அதையும் வச்சு நீங்கள் போலீஸில் வந்து போய் நேரடியாக விசா கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி விசா எடுத்த சகோதரர்களும் இருக்கிறார்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பிள்ளை உங்களுடைய பிள்ளை அப்படின்றத உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான மூன்று நான்கு வருஷங்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரங்களை உறுதிப்படுத்த வேண்டும். அதெல்லாம் ஆதாரங்கள் எல்லாம் உறுதிப்படுத்துகின்ற பட்சத்தில் உங்களுடைய பிள்ளை பிள்ளையை நீங்கள் தான் பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு சரியான ஆதாரத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதனூடாக கூட காவல்துறையினர் விசா கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு வருஷம், இந்த மூன்று வருஷம், ஒரு வருஷம் வந்து நாலு வருஷம் அப்படித்தான் அந்த விசாவும் கொடுக்குறாங்க. அதையும் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கன்னு சொன்னால் அந்த விசாவிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையுடைய பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து நீங்கள் எல்லாமே வைத்தியசாலையில் பிள்ளை பிறந்ததுலேருந்து அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்க எல்லாம் கொடுத்து எடுக்கலாம். இந்த முறைகள் வந்து இருக்கிறது. இது சம்பந்தமான பூரணமாக நீங்கள் விசாரித்து இந்த இந்த முறைகளில் வந்து விசா எடுங்க. இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து இப்படி வழிகள் இருக்குது போங்க அப்படின்னு சொல்லி மிச்சத்தை வந்து நீங்கள் யாரிடம் வந்து கேட்டீங்கன்னு சொன்னால் இங்கே இப்போ எங்கள் நல்ல கேஸ் கேஸ் எழுதுபவர்கள் இந்த லாச்சப்பல் வழி லாச்சப்பல்ல வந்து மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்காங்க. அவங்களோட இது சம்மந்தமாக கேட்டிங்கன்னு சொன்னால் தெளிவாக இதுக்கு விளக்கங்கள் சொல்லுவாங்க, விளக்கங்கள் தருவாங்க. நீங்கள் அவங்களோட வந்து அட்வைஸ் கேட்டுக்கொண்டு அல்லது இது சம்மந்தம் நல்ல ஒரு சட்டத்தரணியிடம், நான் சொல் நெடுக சொல்கிறதான ஒரு நல்ல ஒரு சட்டத்தரணியிடம் ஐம்பது நூறுரூவா கொடுத்து அவங்களோட வந்து இது சம்மந்தமான சட்ட ஆலோசனைகளை பெற்று நீங்கள் அவங்களோட போயிட்டு நீங்கள் காய்ச்சிங்கன்னு சொன்னால் வடிவாக கிளியராக சொல்லுவாங்க. நல்லா பாச தெரியுமெண்டா ஓகே, பாச தெரியாட்டி யாராவது நல்லா பாச தெரிஞ்ச இங்கே பிறந்த பிள்ளைகள் அல்லது வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட்டிக் கொண்டு இது சம்மந்தமாக கதைச்சு உங்களோட விசாவை எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கைக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். என்ன சொன்னால் அண்மையில் ஒரு சகோதரர் வந்து கேட்டிருந்தார், அண்ணா நான் நீண்ட நாளாக விசா இல்லைன்னா இப்படி விசா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வழிகளை நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இதை விட வேறு வழிகள் யாருக்கா தெரியுமான்னு சொன்னால் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த எங்களோட சகோதரர்கள் விசா இல்லாமல் இருக்கிற சகோதரர்களுக்கு வந்து அது ஒரு வகையில் வந்து பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.